அன்பே உருவான இறைவா, நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், துயருறுவீர்கள். ஆனால் உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். இந்த ஆறுதல் வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. மாறிவரும் இந்த உலகில் இவ்வுலகத் தீமைகள் எம்மை நொறுக்கி விடாமல் மாறாத விசுவாசத்தோடும் எதிர்நோக்கோடும் எமது சாட்சிய வாழ்வால் உமது வருகையின் மாட்சிக்காக காத்திருக்க வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், துயருறுவீர்கள். ஆனால் உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். இந்த ஆறுதல் வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. மாறிவரும் இந்த உலகில் இவ்வுலகத் தீமைகள் எம்மை நொறுக்கி விடாமல் மாறாத விசுவாசத்தோடும் எதிர்நோக்கோடும் எமது சாட்சிய வாழ்வால் உமது வருகையின் மாட்சிக்காக காத்திருக்க வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.